Pro Kabaddi League season 11க்கு முன்னாடி குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் யாரையெல்லாம் ரீட்டைன் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேக்சிமம் பிளேயர்ஸை இவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராம் மேகர் சிங் என்ன பிளான் வச்சிருக்காரு அப்படிங்கிறது போக போக தெரியும். பட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பிளேயர்லாம் ரீட்டைன் பண்ணலாம், இந்த பிளேயர் எல்லாம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Pro Kabaddi League season 10 பொறுத்த வரைக்கும் குஜராத் ஜெயண்ட்ஸ் ஆரம்பத்தில் பீக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மிடில் கொஞ்சம் சொதப்பல் இருந்து எண்டில் திரும்பவும் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியோ குவாலிஃபை ஆயிட்டாங்க பிளே ஆஃப்ஸுக்குள்ள. பிளே ஆஃப்ஸுக்குள்ள குவாலிஃபை ஆயிருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாகவே நாக் அவுட்லேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் கூடுதலான விஷயம். ராம் மேகர் சிங்கோட இந்த டீம் கொஞ்சம் டிஃபென்ஸில் பேக்காக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ரைடிங்லேயும் சரி டிஃபென்ஸ்லையும் சரி ஒரு சில சமயங்களில் சொதப்பல் அப்படிங்கிறது இருந்துட்டே தான் இருந்துச்சு. சீசன் கடைசி வரைக்குமே ரைடிங் அண்டு டிஃபென்ஸ் ரெண்டும் சேர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. அண்டு எல்லா ரைடர்ஸும் ஒன்னா பர்ஃபார்மன்ஸும் பண்ணவே இல்லை. ஆரம்பத்தில் சோனு ஜக்லான் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படியே போக போக ராகேஷ் ஒரு சில மேட்சஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பர்திக் தாகியா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மாறிட்டே இருந்துட்டே இருந்துச்சு. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் சோம்பீர் அண்ட் ஃபசல் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த டீமோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆவரேஜ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டீம் இருந்தும் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு PKL season 10 பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ இவங்களோட ரிட்டன்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க PKL season 10ல எத்தனை பிளேயர்ஸை NIPயா சைன் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளேயரை மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைடரான நிதின் ஜக்லான் அப்படிங்கிற ஒரு பிளேயர். ஸோ அவரை மட்டும் ஃபர்ஸ்ட் ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஒரே ஒரு NIP மட்டும் தான் சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. நான் திரும்பவும் மென்ஷன் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ அதனால அந்த பிளேயர் தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ரிட்டன்ஷன் குஜராத் ஜெயண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் இல்லாமல் ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 20 பேர் இருக்காங்க. இதில் இருந்து யாரையெல்லாம் ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த 20 பேர்லேருந்து அதிகபட்சம் 6 பேரை ரீட்டைன் பண்ணாலே அதிசயங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ பார்ப்போமே. ஸோ ஃபஸ்ட்டு ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயரை கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணலாம் அப்படின்னா அது பர்திக் தாகியா. ஸோ பர்திக் தாகியா ஒரு ஃபியூச்சர், கண்டிப்பாக அவரை ரீட்டைன் பண்ணலாம். சீசன் எண்டில் குஜராத் ஜெயண்ட்ஸ் குவாலிஃபை ஆகிறதுக்கு முக்கியமான ரீசன் பர்திக் தாகியா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ரைடிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் அவர் ஒரு சூப்பரான சாய்ஸ். அண்ட் அது இல்லாமல் சோனு ஜக்லானும் இந்த சூப்பர் ரைட் பண்ணுறதும் சரி, முக்கியமான நேரத்தில் ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கறதுலையும் சரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன் PKL season 10 Gujarat ஜெயண்ட்ஸுக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் சோனு ஜக்லானும் ஒரு சாய்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும்.
இங்கே வந்து இந்த 2 ரைடர்ஸ் மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ரிட்டன்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓவராலாகவே 5 ரைடர்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. அதில் ஆல்ரெடி NYPல நிதினை நம்ம எடுத்துட்டோம். அது இல்லாமல் இப்போ சோனு அண்ட் பர்திக் தாகி எடுத்துட்டோம்னா இந்த 3 பேர் ரைடிங்கில் போதும். மேபி ஏதாச்சும் ஒரு ரைடரை வெளியிலேருந்து எடுத்தால் நல்லா இருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். அப்படியே டிஃபென்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கண்டிப்பாக ஃபசல் அட்ராச்சலி என்னை பொறுத்த வரைக்கும். பட் ராமேகர் சிங் எப்படி யோசிக்க போறாருன்னு தெரியல. ஃபசல் அட்ராச்சலி தான் ஃபர்ஸ்ட் ரிட்டன்ஷனாக இருக்கணும். அண்ட் கேப்டனும் அவர் தான், வேற எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அண்ட் இன்னொரு பிளேயரான ரைட் கார்னர் சோம்பீர். ஸோ கண்டிப்பாக சோம்பீரும் நல்ல பிளேயர் தான், நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. சோம்பீர் வந்து பார்த்தீங்கன்னா கபடியோட சந்தீப் சர்மா அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அண்டர் ரேட்டட் பிளேயர், பார்க்கவும் அப்படி தான் இருப்பார். ஸோ டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபசல் அட்ராச்சலி அண்ட் சோம்பீர் தான் என்னோட முதன்மை சாய்ஸாக இருக்கும் ரிட்டன்ஷனை பொறுத்த வரைக்கும். இது இல்லாமல் வேற யாரையாச்சும் ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரவுண்டரான அர்க்கம் செய்க் அவரை வந்து ரீட்டைன் பண்ணலாம். ஒரு யங்ஸ்டர், கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அர்க்கம் ஷெய்க்கும் ஒரு சாய்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ரிட்டன்ஷனுக்கு. மற்றபடி பெருசாக எந்த ஒரு பிளேயரும் நான் ரீட்டைன் பண்ணுறதுக்கு பரிந்துரைக்க மாட்டேன். ரோஹித் குலியாலாம் ரீட்டைன் பண்ணலாமே ப்ரோன்னு கேட்டிங்கன்னா ரோஹித் குலியா தான் காலங்காலமாக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காமலே காலத்தை ஓட்ட பிளேயர். PKL season 10ல் கொஞ்சம் பரவாயில்ல, பட் அவரை நம்பி நான் எடுக்க மாட்டேன். அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆல்ரவுண்டரே கிடையாதுங்கிறது நான் பல காலமாக சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம். விகாஸ் ஜெகுலான் வந்து சாய்ஸ் தான், பட் இப்போதைக்கு அவர் பீக் பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் என்னோட சாய்ஸ் கிடையாது. ஸோ அதனால் அவங்களாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. மேபி ரீட்டைன் பண்ணணும்னா டிஃபென்ஸ்லேருந்து சௌரவ் குலியா ஆர் ரவிக்குமார், ஸோ இவங்களை ரீட்டைன் பண்ணலாம். கவர் பிளேயர்ஸ் மேபி சாய்ஸ் இருந்தால். மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ்லேருந்து ஃபசால் அட்ராச்சலி, சோம்பீர் மட்டும்தான் சாய்ஸ். மற்றவங்க எல்லாருமே ரிலீஸ் பண்ணப்படுவாங்க. மற்றவங்க எல்லாருமே அப்படின்னா யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா முகமது இஸ்மாயில் நபி பக்ஷ் இருக்காரு, தமிழகத்தை சேர்ந்த பாலாஜி டி இருக்காரு, ஜிதேந்தர் யாதவ் இருக்காரு, ரோகன் சிங் இருக்காரு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி விகாஸ் ஜெக்லான், ரோஹித் குலியா, மனோஜ் அப்படிங்கிற ரைட் கார்னர், தீபக் சிங், நித்யேஷ், நரேந்தர் ஹூடா, இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அண்ட் ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் ஜக்தீப் இருக்காரு. ஸோ இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளோட ஃபசால் அட்ராச்சலி, ராம் மேகர் சிங்கோட கூட்டணி இவ்வளோ தான் ரீட்டைன் பண்ணுவாங்கங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ இது என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான். இந்த பிளேயர்ஸை மட்டும்தான் அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்க நான் சொல்கிறேன். பட் உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கலாம், ப்ரோ இவங்களெல்லாம் கூட ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் யார் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட குற்றம் குறைகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.